வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பாண்டிச்சேரியில் புதிதாக ஒரு அன்பர் குடியேறாரு. அவர் குடியேறின புதுசில் அவங்க வீட்டு குழாயில் தண்ணீர் நல்லா வரும், தண்ணீருக்கு பஞ்சமே இருக்காது. நாளடைவில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. தண்ணீருக்காக மாடியிலிருந்து இறங்கி தண்ணி பிடிச்சு மாடி கொண்டு போகிற நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. இதனால் ரொம்பவே கஷ்டப்பட்டார். தண்ணியும் ஒரு சில சமயம் வராமலும் போயிடுது. சரி, வீட்டை நம்ம மாற்றிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அதன்படி அவர் புரோக்கர், தெரிஞ்ச புரோக்கரிடம் வீடு அவர் தேடுறாரு. அவருக்கு கிடைக்கல. தெரியாத ஊர், தெரிந்த புரோக்கர்கிட்ட சொல்லி ஒரு வீடை அமைச்சுக்கிட்டாரு. அந்த வீடு ரொம்ப வசதியாக இருந்தது. வீட்டு ஓனர் ரொம்ப நல்ல மாதிரியாக இருந்தார். ஆனால் அன்பர் என்ன செய்வார், இரவு நேரம் ஆசிரமம் போயிட்டு 11 மணி போல் அவர் திரும்பி வருவது வழக்கமாக கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் வீட்டில் படுப்பார். அவங்க வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் திருடு போய் கொண்டு இருந்தது. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை. பார்த்தீங்கன்னா வீடு நல்லா வசதியாக இருக்குது, ஓனர் நல்லா இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் திருடு போதே என்று வீட்டு ஜன்னல் கதவுகளை எல்லாம் அடைத்து விட்டு அவர் தூங்க ஆரம்பித்தார். அவரோட வீட்டு கொல்லப்புறத்தில் யாரோ கடப்பாரை கொண்டு உடைப்பது போல அவருக்கு தோன்றியது. ஆனால் இரவு 1 மணி ஆனதனால் அந்த கதவை திறக்க வேண்டாம் என்று முடிவு செய்கிறாங்க. காலையில் ஏஞ்சி பார்த்தா அவங்களுக்கு தெரியுது, திருடன் வந்திருக்கான், கடப்பாரை கொண்டு அவன் கதவை உடைக்க முயற்சி செய்திருக்கான். ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஓனர் வேறு வீடு மாறலான்னா அது குதிரை கொம்பாக இருக்கும், பாண்டிச்சேரியில் வேறு வீடு மாறுவதே என்பது. வீடு கிடைப்பதும் கஷ்டம், நகர்ப்புறங்களுக்கு கிடைப்பது அதை விட கஷ்டம். குடும்பத்தோடு குடியேறிய அந்த அன்பருக்கு இது ஒரு பெரும் தொல்லையாக அமைஞ்சது. வீட்டு ஓனர் வீடுகளில் உள்ள ஜன்னல்களுக்கு நெட்டு வலை அவர் அடித்து கொடுத்துருக்காரு. ஆனாலும் திருட்டு பயம் ஏன் இவர் வீட்டுக்கு மட்டும் வருது, அந்த தெருவில் யார் வீட்டிலும் வரலைன்னா இவர் வீடு கடைசியாக இருக்குது, அந்த பக்கம் சுற்றி காலி கிரவுண்ட் இருக்குது, ஒதுக்குப்புறமாக கடைசியாக இருக்கிறதுனால அந்த வீட்டில் திருடனுக்கு வசதியாக போயிடுது. கரண்ட்டும் கிடையாது அந்த பின்பக்கம் கடைசியாக இருக்கிற காலி இடங்கள்ல. அதுக்கு முன்னாடி இருக்கிற வீடுகள்ல கரண்ட் வசதி இருக்குது, பக்கத்து பக்கத்தில் வீடுங்க வந்துட்டு இருக்கிறதுனால திருட்டு பயம் கிடையாது. அதன் உண்மையை அவர் உணர்ந்தார். வேறு வீடு மாறும் நிலையும் அவருக்கு ஏற்பட்டது. ஆனால் அவரால் மாற முடியலை. ஏன்னா ஓனர் ரொம்ப நல்லவராக இருக்கின்றார். ஆசிரமம் செல்லும்போது அவர் 3 நாட்களுக்கு ஶ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தர் படங்களை கையில் ஏந்தி கொண்டு வீட்டை சுற்றி வந்தார். என்னாச்சுன்னா, அவருக்கு திருடரோட தொல்லையிலிருந்து தன்னை வீட்டையும் தன்னையும் காத்து கொள்ள ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படங்களில் கையில் பிடிச்சிக்கிட்டாரு. வீட்டை சுற்றி அவர் வராரு 3 தடவை. 3 தடவை வீட்டை சுற்றி அவர் வரும்பொழுது அவருக்கு வந்து வீட்டில் ஒரு பாதுகாப்பு உணர்வு அவருக்கு தெரிஞ்சது. 3 நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா, அவர் குடியிருந்த வீட்டுக்கு பின்பக்கமும் சைடிலும் காலி இடமா இருந்தது இல்லைங்களா? அங்கே வீடு கட்டுவதற்காக மும்புறமாக கற்கள் மண் எல்லாமே கொட்டப்பட்டிருந்தன. வீடாக வீடு கட்டுவதற்கு அங்கு முயற்சிகள் நடப்பதை அவர் உணர்ந்தார். திருடனை நடமாற்றம் முற்றிலும் அந்த அவர் வீட்டில் நின்று விட்டது. அதற்கு என்ன காரணம் என்று அவருக்கு புரியவில்லை. ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்துக்கு போய் தினைக்கும் தன்னோட பிரார்த்தனையை அவர் வைச்சாரு. ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படங்களை கையில் ஏந்தி அவர் வீட்டை சுற்றி 3 முறை வந்திருக்காரு. 3வது நாள் வீடு பக்கத்தில் காலி இடம் சைடில் இருந்த இடங்கள்ல வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால் வந்து அவருக்கு வந்து திருட்டு பயம் இல்லாமல் இரவு நேரம் நிம்மதியாக அவர் உறங்க ஆரம்பித்தார். தன்னோட வீட்டு பிரச்சனைக்கு அவருக்கு முற்றுப்புள்ளி வந்தது. புதிதாக வந்த வீட்டில் தண்ணி பிரச்சனைக்கு அவருக்கு பஞ்சமே கிடையாது. மறுநாள் காலையில் கொத்தனார்கள் சித்தார்கள் எல்லாருமே வந்து மும்முரமாக அங்கே கட்டடம் கட்ட ஆரம்பித்தாங்க. அது எப்படி நிகழ்ந்தது என்று அவருக்கு புரிந்தது. ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளால் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது என்பதை அவர் உணர்ந்தார். நிம்மதியாக அந்த அவரோட குடும்பத்தினர் அனைவருமே திருட்டு பயமின்றி நிம்மதியாக இரவு நேரம் உறங்க ஆரம்பித்தார்கள். ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்போட அந்த வீடு இப்போ இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.